நீங்க கேட்டதுல நடக்கல, நீங்க கேட்கிறதே வேற, ஆனா அவர் நடத்துறது நீங்க கேட்காத ஒரு பாதை, நீங்க கேட்காத ஒரு பாதை, நீங்கள் கேட்காத ஒரு பாதையில கொண்டு போறார். ஆண்டவரை கேட்காதது தந்தீங்கன்னு கேட்காமல் அவர் நடத்துறாருங்கிற நம்பிக்கையில நடக்கிற உள்ளமே. இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இந்த வார்த்தையை சொல்ல ஏவுகிறார். நீ கேட்ட காரியம் நடக்க போகுது, நீ கேட்ட காரியம் நடக்க போகுது. சாதாரணமாய் அல்ல, மகிமையாய், மகிமையாய் நீ கேட்ட காரியம் நிறைவேற போகிறது. லா ரபா சந்தல ரகபலகதர ரேமரா சந்தல ரியாதர. ஹalleluya, ஆமென். இந்த காலையில ஆவியானவர் ஒரு பகுதியை திடீர்னு ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். இந்த வார்த்தை எனக்குள் இடைபட துவங்கினது. இந்த வார்த்தையை பேசும்படி ஆவியானவர் உணர்த்தினபடினால் இந்த பகுதியை முன்வைக்கிறேன். தெரிந்த பகுதி, யோசுவா 15வது அதிகாரம் 16 முதல் 19 வசனம் வரையிலும் ஒரு சம்பவம் நமக்கு தெரியும். காலேப் தனது மகள் அக்சாளுக்கு செய்த ஒரு காரியம். 17வது வசனம் சொல்லப்படுகிறது. அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். 18, அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்றாள். 19வது வசனம். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றால். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். ஹalleluya, ஆமென். பல முறை இந்த வார்த்தைகளை தியானித்து இருக்கிறோம். இந்த மேடையிலே பல செய்திகள் இந்த பகுதியிலிருந்து வந்திருக்கிறது. இந்த காலையில ஆவியானவர் சொல்ல சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். இந்த 16 17 என்பது அக்சாள் தீர்மானித்த காரியம் அல்ல, அக்சாள் கேட்ட காரியம் அல்ல, இது தகப்பன் செய்கிற காரியம். ஆமென். இப்படி கீரியாத் செப்பேரை பிடிச்சிட்டு வரவங்களுக்கு என்ன மேரேஜ் பண்ணி கொடுங்க ஆண்ட தகப்பனேன்னு சொல்லி அக்சாள் கேட்கவில்லை. அக்சாள் எவ்வளவு கனவோடலாம் இருந்திருப்பாங்கல்ல.
திடீர்னு அப்பாவே ஒரு டிசைட் பண்றார் ஒண்ணு, அவரே வாயை விட்டாரு, இப்படி பிடிச்சிட்டு வரவனுக்கு நான் என் பிள்ளைய கட்டி கொடுப்பேன்ட்டு. இது எல்லாமே உள்ளேருந்து இவ பார்த்துட்டு இருந்திருப்பா, உள்ள இருந்து யோசித்திருப்பா, நான் கேட்டேன், நான் இது உங்கள்கிட்ட, நான் இதை கேட்டேனா, நான் இதை கேட்டேனா. ஆனா அப்பா சொல்றதெல்லாம் கேட்டுட்டு சைலண்டா இருந்துட்டு, அப்பா செய்றார் அதனால சைலண்ட், அப்பா செய்றார் அமைதியா. அதே போல ஒருத்தன் பிடிக்கிறான் ஒத்னியேல், பிடிச்சிட்டு வந்ததும் ஒரு வார்த்தை கூட, மகளே இப்படி நான் சொல்லிட்டேன், நான் செய்யட்டுமா, கேட்கவே இல்லை. அவர் செஞ்சிட்டார். கேட்காம ஒரு காரியத்தை பிள்ளைக்கு செய்கிறார். கேட்காமல் ஒரு காரியத்தை பிள்ளைக்கு செய்கிறார். அந்த பிள்ளை எந்த மறு உத்தரவும் பேசல. அவர் கேட்காம செய்ததை ஏற்றுக்கொண்டாள். கேட்காம செய்ததை ஏற்றுக்கொண்டாள். இப்ப அடுத்து ஒரு சாப்டர் வருது. இப்ப அவ கேட்கிற ஒன்று நடக்க போகுது. அவள் சொல்றா, என் அப்பா கிட்ட நான் ஒண்ணு கேட்டுட்டு வரேன், கேட்காததை நான் ஏற்றுக்கொண்டேன், இனி நான் கேட்கிற ஒண்ணு அவர்கிட்ட கேட்க போறேன். போய் வயல் நிலத்தை கேட்டதும் தகப்பன் தர மாட்டேன்னு சொல்லல, நீ யார் என்கிட்ட கேட்டு ஒண்ணு தர்றதுக்கு சொல்லல. அவள் கேட்டது ஒண்ணு, ஆனா கொடுத்தது அதிகம். ஆமென். இந்த காலை நேரத்துல ஆவியானவர் சபைக்கு சொல்ற வார்த்தை இதுதான். கேட்காத காரியத்தை தகப்பன் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டவளுக்கு இப்பொழுது அவள் கேட்கும் காரியத்தை தகப்பன் இரட்டிப்பாய் கொடுக்கிறார். எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுது? கேட்காம சிலதை அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு நடக்கிற உள்ளமே, இந்த ஆவியானவர் உனக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ கேட்கும் காரியம் நடக்க போகிறது. ஆமென். நீ கேட்கும் காரியம், கேட்காதது நீ அனுமதித்த போது நீ ஏற்றுக்கொண்டாய் அல்லவா, இப்ப நீ கேட்கிற காரியத்தை தகப்பன் செய்ய துடிக்கிறார். ஆமென். ஏன் நீ கேட்க போற? அவர் கேட்காம செஞ்சதை நான் ஏற்றுக்கொண்டேன்ல. இப்பொழுது அவள் விரும்பி கேட்கிறா. அவள் கேட்டது ஒரு ஆசீர்வாதம், ஆனா அவள் தகப்பன் கொடுத்தது ரெண்டு. அதை நான் இப்படி சொல்றேன், அதாவது கேட்ட உடனே தந்தார்னா ஒன்னோட முடிச்சிடும். ஆனா நீங்க கேட்டது ஒண்ணு, கேட்காதது ஒண்ணு செய்யறாருன்னா இனி தரப்போறது டபுள் போர்ஷனா இருக்க போகுது. ஹல்லேலூயா. ஆமென். யோபு கேட்டு சோதனை அனுமதிச்சாரா, கேட்காம சோதனை அனுமதிச்சாரா? கேட்காம அனுமதிச்சார். அதன் பிறகு யோபு ஒண்ணு கேட்டார். 29வது அதிகாரத்தில் என்ன கேட்டார் தெரியுமா? எனக்கு முந்தின சீர் இருந்தாலே ஆண்டவர் அப்படி கொடுத்தாரா, இல்ல டபுளா கொடுத்தாரா? கேட்காம ஒன்னு அனுமதிச்சிருக்கிறார்னா ஒரு நாள் வரப்போகுது, டபுளா தரப்போறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. நீ சொன்னால் போதும், நீர் காட்டும் வழியில் உம் பாதம் ஒன்றே என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால், நீர் சொன்னால். ஒரு ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்க இப்ப ஜெபிக்க போறீங்க. விசேஷமா கர்த்தர் கேட்காம ஒன்னு அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு நடக்கிற உள்ளங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் பேசுறவாது, உனக்கு என்ன வேணும் கேளு. ஆமென். உனக்கு என்ன வேணும்? 18 கடைசி தகப்பன் கேட்கிற காலேப் அவனை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும்? அப்பா கேட்காம நிறைய தந்தீங்க, சில பாதையில் நடத்துறீங்க, நான் ஏற்றுக்கொண்டேன். இப்ப எனக்கு விருப்பத்துல ஒண்ணு நடக்கணும், எனக்கு ஒரு ஆசை இருக்கு, இது நடந்தா நல்லா இருக்கும் ஆண்டவரே, இது நடந்தா நல்லா இருக்கும்பா, என் லைஃப்ல இது தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்பா, இது என் குடும்பத்துல நிறைவேறுச்சுன்னா நல்லா இருக்கும்பா. உடனே தகப்பன் முடியாதுன்னு சொல்லல, தரமாட்டேன்னு சொல்லல. தகப்பன் தந்ததை ஏற்றுக்கொண்ட உள்ளமே, நீ கேட்டதை உனக்கு தருவா, நீ கேட்டதை உனக்கு தருவா, நீ கேட்டதை ஒன்றாய் அல்ல ரெட்டிப்பாய் கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். ஆமென். இப்போ உங்க முடிந்தால் முழங்கார் படியிட முடிந்தவர்கள் முழங்கார் படியிட்டு, மற்றவங்க நீங்க எழும்பி நிக்கலாம், நான் எழும்பி நிக்கலாம், முடியுமானால் முழங்கார் படியிட்டு. இந்த வார்த்தை தான் ஆவியான, இந்த ஒரே வார்த்தையில தான் இன்னைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்தார். உனக்கு என்ன வேண்டும்? இதை யார்கிட்ட கேட்கிறார் தெரியுமா? அவர் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டவள்கிட்ட. அவர் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டவள்கிட்ட. தகப்பன் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு தகப்பனிடத்தில் வந்து கேட்கிறார். ஆமென். தகப்பன் இதை அனுமதிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு வயல் நிலத்தை வேற ஒருத்தன் போய் கேட்கல. அவர் தான் எனக்கு எல்லாமே செய்யணும். எனக்கு வறட்சி அவர் தான் தரணும், எனக்கு வயல் நிலம் அவர் தான் தரணும், எனக்கு எதுனாலும் அவர் தான் செய்யணும், எனக்கு எதுனாலும் என் அப்பா தான் உண்டு. ஹல்லேலூயா. ஆமா, எனக்கு எதுனாலும் அவரை தவிர வேற யாரும் செய்ய வேணாம். ஆண்டவரே நீங்க தான்ப்பா எனக்கு செய்யணும். இப்ப ஆண்டவர் அப்படிப்பட்ட உள்ளத்தை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? கேளுங்க, கேளுங்க. இந்த நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற உள்ளங்கள் முடிந்தால் இருக்கிற இடத்துல முடிந்தால் முழங்கார் படியிட்டு ஆண்டவர் கேட்கிற, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு தகப்பன், ஒரு உலக தகப்பனே தன் பிள்ளைக்கு இப்படி செய்வானானா? ஹல்லேலூயா. நீ பிடித்துக் கொண்டிருப்பது அழிந்து போகிற தகப்பன் அல்ல, மாறுகிற தகப்பன் அல்ல, நேசம் குறைந்து போகிற தகப்பன் அல்ல, உன் விண்ணப்பத்தை தள்ளி போடுகிற தகப்பன் அல்ல. ஆமென். உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுகிற தகப்பன். அவர் உன்னில் மகிழ்ச்சியா இருக்கிறார். நீ சில பாதையில் அவர் நடத்தும் போது ஏற்றுக்கொண்டதை கண்டு அவர் உன்னில் மகிழ்ச்சியா இருக்கிறார்.
உனக்கு என்ன வேண்டும் கேளு. உனக்கு நான் என்ன செய்யணும்? உனக்கு நான் என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட பேசுங்க ஒரு சில நிமிடங்கள். ஆண்டவர் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும்படி இந்த காலை நேரத்தில் அதிகமாய் உணர்த்தினபடினால் இன்று சிலது உனக்காய் ரிலீஸ் பண்ண போறார். உனக்காய் சிலதை ரிலீஸ் பண்ண போறார். நீ கேட்டது ஒண்ணு, ஆனா உனக்கு கிடைக்க போறது பல காரியங்கள். இந்த ஒரு காரியத்துல, இந்த ஒரு விஷயத்துல கர்த்தர் உனக்கு செய்ய போகிற காரியங்கள். Glora bala shantala rakabala gada ribalaba. Oh, thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. அவர் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்ட உனக்காய் நீ கேட்டதை அனுமதிக்க போகிறார். நீ கேட்டதை அனுமதிக்க போகிறார். லரபா பாபா ரகபா ஷகதலரா ரிபலா கதல ரிபலா சந்தலரா லிப்ரா பாபா மாமா லேப்ரா கபாலா கத ரிபலா சந்தலா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென். அக்சாள் டிமாண்ட் பண்ணல, இப்படி நீங்க எனக்கு அனுமதிச்சீங்கல்ல அதனால எனக்கு இதெல்லாம் தாங்கன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணல. அவ கேக்குறா, இது நடந்தா நல்லா இருக்கும்ப்பா, இது நடந்தா நல்லா இருக்கும், என் லைஃப்ல இதுவும் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்படி கேட்டவருடைய விண்ணப்பத்தை அவர் புறக்கணிக்கவில்லை. அவர் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்ட உள்ளமே, நீ கேட்கிறதை அனுமதிக்க போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதத்தில் சிலது உனக்கு ரிலீஸ் ஆகிறது. குளோரா பாலாரா சத்தலரா பலாபா. உனக்கு சகாயம் பண்ணி பலப்படுத்துகிறவர் இதோ ரிலீஸ் பண்றா, இதோ ரிலீஸ் பண்றா. இயேசுவின் நாமத்திலே உனக்கு ரிலீஸ் ஆகிறது. குளோரா பாலா ராபா ஷகத ரபலா பரபலா ரிகபா கத ராபா சந்தலரா. ஆண்டவரே, இது நடந்தா நல்லா இருக்கும்பா.